ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காஷ்மீர்ல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம ஷாப்பிங் பண்றதுக்காக வந்திருக்கோம். இங்க பாருங்க, நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு தாங்க வர்றேன். சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்த உடனே கண்ணு வந்து இந்த லைட் பக்கமாக தாங்க போகுது. அதோட அங்கே நின்று ஒரு செல்ஃபி கூட எடுத்துக்கிட்டாச்சு. சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனதுமே எனக்கு பீனட் பட்டர் வந்து தேவைப்பட்டுச்சுங்க. அதை தாங்க ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், விலை வந்து எவ்வளோ அப்படின்னு. ஏன்னா நான் எப்போதுமே விலையை பார்த்தாங்க வாங்குவேன், அதனால தான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். அந்த இடத்துலையும் பீனட் பட்டர் பார்த்துட்டு இந்த சைடும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு உள்ள பீனட் பட்டரில் இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு அந்த சைடு உள்ளதே பெட்டர் அப்படின்னு திரும்பவும் அந்த சைடு உள்ள பீனட் பட்டரையே வாங்கிட்டேங்க. இதாங்க புல்வாமா சூப்பர் மார்க்கெட்டோட ஃபுல் வியூ. சூப்பர் மார்க்கெட் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க புல்வாமால கட்டினாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்கு பெரிய சூப்பர் மார்க்கெட் இங்கே புல்வாமால கிடையாது. இந்த சூப்பர் மார்க்கெட்லங்க கிராசரி ஐட்டத்தை தவிரவும் கிட்ஸுக்கான ஸ்டேஷனரி ஐட்டம், இந்த மாதிரி வளையல், அப்புறம் சின்ன சின்ன கம்மல், இந்த மாதிரி திங்ஸும் நிறையவே வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன, நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து இந்த இட்லி மாவா, உளுந்தா இதெல்லாம் வந்து கிடைக்காது. நாங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போன டைம்ங்க இவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா அஞ்சரை மணிக்கு தாங்க கிளம்புனது. ஏன்னா காஷ்மீரில் இன்னைக்கு சரியான காற்றுங்க. காற்றுனால வெளியே போகவே முடியல. நம்ம அப்படி மீறி போனோம்னு வைங்களேன், மரம் ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நாங்கள் போகலை. இவங்க சொன்னாங்க ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. அப்போ ஒரு அஞ்சரை மணிக்கு போயிருப்போங்க. எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஃபுல்லாக இந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணது. இங்கே உள்ள தேன் வந்து நல்லா ஃபேமஸ்ங்க. தேன் வந்து வாங்கினது. ஆனால் தேனோட ரேட்டு எண்ணூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் ஆஃபரில் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தாங்க கொடுத்தாங்க. நூறுரூபா வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வின்டர் வந்து வருது பாருங்களேன், அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் திங்ஸுமே வாங்கி வச்சுக்கிறதுங்க. அதுக்காக வந்து அன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனது. சூப்பர் மார்க்கெட் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா சின்ன பிள்ளைக்கு வந்து பொம்மை வாங்குறதுக்காக கிட் ஷாப் வந்து வந்தாச்சு. நமக்கு வந்து எவ்வளவுதான் வயசானாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியா பொம்மையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆசையா தான் இருக்கு பாருங்க. வாங்கிட்டு போறது என்னமோ என்னோட பேபிக்கு தான். ஆனா இதை பெரும்பாலும் நான் தாங்க யூஸ் பண்ணுவேன். இங்க பாருங்களேன், night டைம் வந்து புல்வாமா வந்து இப்படிதாங்க இருக்கும். ஆனா ஆல்மோஸ்ட் வந்து இங்க எல்லா ஷாப்ஸுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்களேன். இதுவே வந்து நம்ம டே டைம்னு வந்தோம்னு வைங்களேன், இந்த ரோட் சைடு ஃபுல்லாகவே ஷாப்ஸாக தாங்க இருக்கும். ஆனால் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஃபோர்டபுளாக இருக்கும். அந்த சைடு வந்து ஒரு மஸ்ஜித் இருக்குது. இந்த சைடு வந்து ஜாமியா மஸ்ஜிதுங்க, பெரிய பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் வந்து இங்கே மீன் வந்து பொரிச்சு விற்பாங்க. மீன் அப்படின்னா கடல் மீனெல்லாம் கிடைக்காதுங்க. ஏரி மீன், இந்த குளத்து மீன், அந்த மாதிரி உள்ள மீன் தான் இங்கே கிடைக்கும். பாருங்களேன், இப்படி தாங்க இருக்கும். எல்லா ஷாப்ஸும் க்ளோஸ் பண்ணிட்டாலுமே அங்கே ஒரே ஒரு ஷாப்ஸ் மட்டும் இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்ம அந்த ஷாப்ஸில் போய் அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம். இந்த ஏரியாவோட பேருங்க முரன் சோக் அப்படிங்கிற ஏரியா. புல்வாமால இது ஒரு ஏரியாங்க. இது வந்து மெயின் டவுன் ஏரியா. இப்போ இந்த கார்லாம் வந்து போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு நேராக வந்து ஒரு ரோடு போகுது பாருங்களேன். அந்த ரோட்ல தான் புல்வாமாவோட மெயின் ஹாஸ்பிட்டலுங்க, டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குங்க.
அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது அந்த ரோட் சைடு. அப்புறம் காலேஜ் வந்து ரெண்டு காலேஜ் இருக்குங்க. கோர்ட்டுமே அந்த சைடு தான் இருக்குது. இங்கே ஒரே இடத்துலையே புல்வாமாவில் இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் மார்க்கெட் அப்படின்னா இதாங்க. இங்கே ஒரே இடத்துலயே நமக்கு தேவையான வீட்டு ஜாமானாக இருக்கட்டும், மித்த கண்ணாடி ஐட்டங்களாக இருக்கட்டும், ஹேர் கிளிப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வாங்க முடியும். ஓகேங்க, இன்றைக்கி நான் புல்வாமாக்கு ஷாப்பிங் போனது வந்து ஈவினிங் தாங்க போனேன். அதனால கொஞ்சம் பிளேஸை தான் கவர் பண்ண முடிஞ்சுச்சு. இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு பகல் டைமில் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.